வாங்க, கவர்மெண்ட்லேருந்து கூடை வந்திருக்கு. இந்த கூடையில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். 2 மதர் ஹெல்த் பவுடர் நம்ம கொடுத்துருப்பாங்க. இந்த 2 மதரோட ஹெல்த் பவுடர் கிட்டத்தட்ட 1000 ரூபாய் கிட்டேயே வரும். அதே மாதிரி நமக்கு 3 டானிக்கு டப்பா கொடுத்துருக்காங்க. ஒரு டானிக்கு டப்பா கிட்டத்தட்ட 130 ரூபா, 125 ரூபா கிட்டே வருது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு நெய் டப்பா கொடுத்துருக்காங்க. நெய் டப்பாவோட விலை வந்து ஒரு 350 ரூபா கிட்டே வரும். கப்பு, அப்புறம் வந்துட்டு 2 பேரிச்சம்பழம் டப்பா, அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, துண்டு, கூடை. இதெல்லாம் சேர்த்து தான் நமக்கு கவர்மெண்ட்டில் வந்து 2000 ரூபா கொடுக்குறாங்க. 2000 ரூபா கூடை இதெல்லாம் சேர்த்து தான் நமக்கு 14,000 ரூபா நமக்கு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து நமக்கு 2 கூடை கொடுப்பாங்க, அதான் 4000 ரூபா. அதுக்கப்புறம் வந்து 4000, அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பிக்கிறனால அது ஒரு 4000, அது 8000 ரூபா. அதுக்கப்புறம் வந்து ஊசி போட்டால் குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுற மூலம் அது ஒரு 2000, அது ஒரு 10,000 ரூபா. அதுக்கப்புறம் நம்ம குழந்த பெற்றதுக்கப்புறம் நமக்கு ஒரு பேக் கொடுப்பாங்கல்ல, அந்த பேக்குக்கு ஒரு 2000. அதுக்கப்புறம் குழந்த பேர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2000 வரும். இதெல்லாம் சேர்த்து தான் 14,000 ரூபா நமக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு வந்து அதே பாதின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டாவது குழந்தைக்கு ஒரு கூடை தான் தராங்க. இது வந்து தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு 2 கூடை தருவாங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு கூடை வாங்கலை. அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் சொல்கிறாங்க 2 கூடை தருவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க 2 கூடை. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு 2 கூடை நான் வாங்கவே இல்லை. எனக்கு கூடை நான் கேட்டேன். இப்போ மூணாவது குழந்தைக்கு கூட கேட்டேன், தாங்க நான் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வாங்கலை, மூணாவது குழந்தைக்கு கூட தாங்க, அதெல்லாம் தரமாட்டோன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு கூட வாங்கலைன்னா 2 கூடை தருவாங்க, கேட்டு வாங்குங்க, 2 கூடை தானே தாங்கன்னு. அதே மாதிரி வந்து நீங்கள் கன்சீவாக இருக்கிறத பதிவு பண்ணும்போதே உங்களோட ஆதார கார்டு, உங்கள் வீட்டுக்காரவங்க ஆதார கார்டு, பேங்க் புக்கு, இது எல்லாமே நீங்கள் அப்புறம் வந்து ரேஷன் கார்டு, இதெல்லாம் நீங்கள் கொடுத்துடணும். ஏன்னா இது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இது ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாது. அதே மாதிரி ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து அதே தான் கொடுக்கலாம். மூணாவது குழந்தைக்கு கொடுக்கலாம். ஆனால் எனக்கு வாங்கலை. நான் இது வந்து 104 தான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க நீங்கள் கொடுங்க, அவங்க எப்படி வாங்காமல் இருப்பாங்க. எனக்கு பணம் வரல. அதோட நான் 104க்கு நான் ஃபோன் போட்டு அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதனாலேயே அவங்க சரியாக எனக்கு இது பண்ண மாட்றாங்க. நான் எப்படி 104க்கு நீங்கள் ஃபோன் போடலாம்? நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்துலேருந்து நான் பணத்துக்கு கேட்டேன். பிள்ளைங்களுக்கு சரியாக 2 பிள்ளைங்களுக்கும் பணம் வரல, என்னன்னு சொல்லுங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். இருங்க மெதுவாக வரும் மெதுவாக வரும்னு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு 2.5 வயசு ஆயிடுச்சு நான் கேட்டுட்டேன். மொதல் பாப்பாவுக்கு 1.5 வயசு ஆயிடுச்சு.
ரெண்டு பாப்பாவுக்குமே இன்னும் பணம் வரலன்னு கேட்டேன். அவங்க சரியாகவே பதிலே சொல்லலை. அதோட 104 ஃபோன் போட்டால் அவங்க இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து அங்கே நான் ஏரியா நர்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சிடு சிடுன்னு மூஞ்ச காட்டினாங்க. அதோடு வந்துட்டு அப்போ தான் டீட்டெயில்ஸ் சொன்னாங்க, உங்களுக்கு பணம் எல்லாமே வந்துருச்சு, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு 6000 ரூபா வந்துருச்சு, ரெண்டாவது குழந்தைக்கு அதே மாதிரி 6000 ரூபா வந்துருச்சுன்னு. ஆனால் 14,000 ரூபா பணத்தில் 6000 ரூபாய்க்கு ஒண்டி தான் அவங்க கணக்கு சொல்லியிருக்காங்க ரெண்டு குழந்தைக்கும். ரெண்டாவது பாப்பாவுக்கு எவ்வளோன்னு எனக்கு தெரியாது சரி, ஆனால் தெரியல. அதுலேயே பாதின்னு தான் போட்டிருந்தது கூகுளில். அதே மாதிரி சில ஆஸ்பத்திரியில் கொடுக்குறாங்க மூணாவது குழந்தைக்கு.
மூணாவது குழந்தைக்கு காசு கொடுப்பாங்கன்னு கவர்மெண்ட் இதில் சொன்னாங்க.